ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ்லேருந்து சில முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். கவிஞர் அவங்க பிறந்த ஊரோட பொருத்தணும். முதல்ல தாயுமானவர். தாயுமானவர் பிறந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு. இரண்டாவது கந்தசாமி புலவர். கந்தசாமி புலவர் பிறந்த ஊர் பள்ளியகரம். அடுத்தது பாரதியார். பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்தது கவிஞர் அவங்களோட நூலோட பொருத்தணும். முதல்ல யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தாயுமானவர். தாயுமானவருடைய நூல் எது அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள். தாயுமானவர் பாடல்களில் மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு பாடல்கள் இருக்குது. இந்த தாயுமானவருடைய பாடல்களை வந்து நம்ம தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயுமானவருடைய பெற்றோர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடிலியப்ப கெசவல்லி அம்மையார். இவருடைய மனைவி யார் அப்படின்னா மட்டுவார் குழலி அவர்கள். தாயுமானவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. ஸோ அடுத்தது அடுத்து யார் கொடுத்துருக்காங்கன்னா கந்தசாமி புலவர். கந்தசாமி புலவர் அவர்கள் எழுதிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரங்கற்பா. அடுத்தது பாரதியார் கொடுத்துருக்காங்க. பாரதியார் வந்து அவருடைய நூல் தான் பாஞ்சாலி சபதம். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பாருங்கள், தேர்டில் ஒரு ஃபோர் கொஷின்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ் மொழியின் உபநிடதம். தமிழ் மொழியின் உபநிடதம் எதை சொல்லுவோம்? தாயுமானவர் பாடல்கள். இப்போ தான் பார்த்தோம். தாயுமானவர் பாடல்களில் மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு பாடல்கள் இருக்குது. இதுதான் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது தாயுமானவர் ஆற்றிய பணி. தாயுமானவர் என்ன பணி ஆற்றியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு கணக்கர். யார் யாரிட பணி செஞ்சிருக்கார் அப்படின்னா திருச்சி ஆண்ட விஜயரங்க சொக்கலிங்க நாயக்கர்கிட்ட அவர் வந்து அரசு கணக்கராக பணி செஞ்சிருக்காரு. அடுத்தது பாரதியார் ஆசிரியராக இருந்த வாரப்பத்திரிகை. பாரதியார் வந்து ஆசிரியராக எந்த வாரப்பத்திரிகைக்கு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்ற வாரப்பத்திரிகைக்கு தான் பாரதியார் அவர்கள் வந்து ஆசிரியராக இருந்தாங்க. அடுத்தது சுதேசமித்திரன் அப்படின்றது சென்னையிலேருந்து வெளிவந்தது. இந்த பத்திரிகைக்கு வந்து பாரதியார் அவர்கள் உதவி ஆசிரியராக இருந்தாங்க. சக்கரவர்த்தினி அப்படின்ற பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்தாங்க. இந்தியா அப்படின்ற வாரப்பத்திரிகை வாரப்பத்திரிகையும் பாரதியார் வந்து ஆசிரியராக இருந்திருக்காரு. அடுத்தது நான்காவது கேள்வி, பாரதியார் மொழிபெயர்த்த நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. பாரதியார் மொழிபெயர்த்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீதை. பாரதியார் வந்து கீதையை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.